Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லப்பர் பந்துன்னு ஒரு படம் வருது இந்த மாதம். அந்த படத்தோட ட்ரெய்லர் திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 4 படம் 5 படம் வந்து வார வாரம் வாரம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் எந்த படத்தை பார்க்கறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியே இவங்க வந்து திரைப்படங்களை வந்து வரிசைப்படுத்தாமல் நெறிமுறைப்படுத்தாமல் வாரத்துக்கு 4 படம் 5 படம்னு வருது. வாரத்துக்கு 2 படம் 3 படம் அல்லது 2 வாரத்துக்கு ஒருக்கா 4 படம் அந்த மாதிரி வந்தால் கூட மக்கள் வந்து பார்க்குறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வார வாரம் படங்கள் வரும்போது முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படம் நல்லா இருக்கிற காலகட்டத்தில் கூட திரையரங்குகளை குறைக்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது. சில படங்கள் வந்து 3 நாள் தான் ஓடுது, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் தான் ஓடுது. இப்படி இருக்க காலகட்டத்தில் திரையரங்க உரிமையாளர்கள் popcorn rate, cool drinks rate, parking rate இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சாங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சினிமா செய்தியில் லப்பர் பந்து படத்தோட ட்ரெய்லர் ரிவ்யூ பார்த்துலாம். இந்த படத்தில் ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா அட்டகத்தி dinesh, ஹரிஷ் கல்யாண் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரை வந்து அண்மையில் வந்து நான் யூடியூப்ல வந்து பார்த்தேன். இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு தோணுன முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்தது. அசோக் செல்வனும் சாந்தனு அவர்களும் நடித்து கிரிக்கெட்டை மையமாக வச்சு இயக்குனர் ப ரஞ்சித் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க தயாரிப்பில் வந்த ஒரு படம். அந்த படம் பெரிய அளவில் விமர்சன ரீதியாகவும் பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது, வசூல் ரீதியாகவும் பெரிய அளவில் வெற்றி அடைஞ்ச ஒரு திரைப்படம். இந்த வருஷத்துல வந்த படம் 2024 பெரிய ஹிட் அந்த படம். அந்த படத்தோட சாயல் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, ட்ரெய்லர் பார்த்ததை வச்சு தான் சொல்றேன். 2 டீம் இருப்பாங்க போல. கிரிக்கெட் கெத்துங்கிற ஹீரோட பேர் வந்து கெத்து. கிரிக்கெட் விளையாட போறாங்க. அங்கே ஒருத்தர் இருக்காரு. அங்கே அவர் கொஞ்சம் வயசு, அட்டகத்தி dinesh வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவர், வெள்ளத்தாடியோட இருக்காரு. அவருக்கு இவருக்கும் போட்டி கிரிக்கெட் விளையாடுறாங்க. லப்பர் பந்து, அதாவது 90s கிட்ஸுக்கெல்லாம் தெரியும், லப்பர் பந்தில் தான் கிரிக்கெட் விளையாடுவாங்க. கேரட் பாலை விட வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் பந்தில் வந்து கிராம கிராமமாக போய் விளையாடுவாங்க. பெட் மேட்ச்லாம் கூட விளையாடுவாங்க. நான்லாம் கூட போய் லப்பர் பந்தில் வந்து பவுலிங்கும் போட்டிருக்கேன், பேட்ஸ்மேனாகவும் இருந்திருக்கேன், பேட்டிங்கும் பண்ணியிருக்கிறேன். அதாவது பக்கத்து கிராமம், சில குக்கிராமங்களுக்கெல்லாம் போயிட்டு கிரிக்கெட் விளையாடுவோம். அதை மையமாக வச்சு தான் அந்த கதை எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இயக்குனரும் ஒரு 90s கிட்ஸாக இருப்பாருன்னு தான் எனக்கு தெரியுது. பட் அவர் நான் நேரில் என்ன சந்திக்கலை.
அவருடைய முகமும் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கதை என்னன்னா, ப்ளூ ஸ்டார் படத்தோட கதையை தான் ஞாபகப்படுத்துற மாதிரியே இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பேரும் நண்பர்கள் ஆயிடுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கதாநாயகன், இன்னொரு கதாநாயகன் அட்டகத்தி dinesh அவர்கள் வந்து ஹீரோவுக்கு வந்து மாமனார் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரெய்லரோட எண்டில் முடியுது. அவங்க கேட்பாங்க, அண்ணன் என்னை மன்னிச்சிருந்தேன்னு சொல்லி ஒரு ஏதோ டைலாக் மாதிரி சொல்ல வருவார். அதுக்கு வந்து அவர் அண்ணன் இல்லடா உனக்கு மாமாடா, மாமனார் அந்த மாதிரி மாமா அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை அந்த ஹீரோயினுக்கு வந்து ஒரு தகப்பனா இருக்காரா என்னன்னு தெரியல, இல்ல வேற ஏதாவது முறையில மாமா வருதான்னு தெரியல. ஆனா எனக்கு முழுக்க முழுக்க வந்து ப்ளூ ஸ்டார் படத்தோட அந்த கதையை தான் ஞாபகப்படுத்துன மாதிரி இருக்கு. படம் வெளிவந்தோடனே தெரிஞ்சிடும். இந்த மாசம் செப்டம்பர் 20 ரிலீஸ்ன்னு சொல்லி சொல்றாங்க. வெளிவந்தோடனே kuttyma tamil tv சேனல்லையும் அந்த லப்பர் பந்தோட திரை விமர்சனத்தை வந்து வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கும் உங்களுடைய ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் சொன்ன இந்த சினிமா செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.